Hi dear gardeners, this is the garden guide channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அழகான பூ பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரு ஃப்ளோரிபண்டா ரோஸு. இது வந்து பேர் பார்த்திங்கன்னா செடக்ஷன். செடக்ஷன் அப்படின்னா வந்து ஒரு ஆளை மயக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் வெள்ளை தெரியும், ஓரங்களில் நல்ல பிங்க்கு தெரியும். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா பிங்க் ரோஸ் மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளே உள்ளே திட்டு திட்டாக ஒயிட் இருக்கிறதால அது ஒரு ரொம்ப ஒரு ஏஞ்சலிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப இதிலோட லீஃப் எல்லாம் கூட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா அயன் பண்ணி வச்ச மாதிரி ரொம்ப ஃப்ளாட்டாக நல்லா க்ரீனாக அழகாக இருக்கும். ஆனால் கிளாஸியாக இருக்குமானா கிளாஸியாக இருக்காது, ஒரு மாதிரி ப்ளெயினான ஒரு க்ரீன் கலரில் ப்ளெயினாக இருக்கும் ஒரு மாதிரி. சென்டரில் வந்து ஒரு மகரந்தம் தெரியும், பூத்து முடித்ததும் நடுவில் வந்து மகரந்தம் தெரியும். இதுதான் வந்து செடக்ஷன் ரோஸுங்க. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இது வந்து ரொம்ப ஹார்டியானது, எவ்வளோ கொடிய சம்மர் வந்தாலும் சாகவே சாகாது. இது வந்து நாட்டு ரோஜாக்கள் நம்ம வெப்பமான ஊர்களில் வளர்க்குறோம் இல்லையா, அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த ரேங்கிங்கில் இதை நம்ம வச்சுக்கலாம். நாட்டு ரோஜா அளவுக்கு கடினமாக இல்லாட்டியும் அது அதே அளவுக்கு ஈக்குவலாக இருக்கும், அழகாக இருக்கும் பூ. அப்புறம் கிளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக வளரக்கூடியது இது. ஒரு கிளை வந்தால் சைடில் அப்படியே நீட்டாக போகும், அப்புறம் இந்த பக்கம் ஒரு கிளை போகும், தாறுமாறாக போகும். அதனால் நல்லா ப்ரூன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம புஷ்ஷியாக நம்ம இதை நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நடுறது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ரோசஸ்க்கு வந்து நிறைய ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வைக்கணும். ட்ரைனேஜ் ஹோல்ஸில் சில ஹோல்ஸை வந்து மூடாமல் கூட வச்சிடலாம் நம்ம. அதே மாதிரி மண் கலவை வந்து ரொம்ப போரஸாக இருக்கணும் ரோசஸ்க்கு. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் திக்கு முக்காடி திணறி வேர் விட்டு வளரும் நம்ம ஊர் பக்கம்லாம். ஸோ எந்த மாதிரி மண் கலவை கொடுத்தாலும் வெளிநாடுகள் பனி இருக்கிற இடங்கள்ல தாறுமாறாக வளரும். ஆனால் நமக்கு கிளைமேட் கை கொடுக்கணும், அடுத்தது மண் கலவையெல்லாம் கரெக்டாக இருக்கணும், நல்லா நிறைய ஹெவியாக சத்து கொடுக்கணும், பூச்சி மருந்து அடிச்சுட்டே இருக்கணும். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம வளர்க்கணும். ஆனால் நம்மளால் வளர்க்க முடியும், நல்லா அழகாகவே வந்து நம்ம காட்ட முடியும். இந்த பிளான்ட் பாருங்கள், நான் பெரிய பிளான்ட்டாக தான் வாங்கியிருக்கேன். வாங்கும்போதே சிக்ஸ் இன்ச் பாட்டில் இந்த மாதிரி விற்றுருக்குறாங்க நம்மக்கிட்ட. நான் இதை வந்து இன்னும் ரீபாட் பண்ணல, அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா இது ரொம்ப அழகாக இருக்குது, சீசனும் நல்லா இருக்குது. என்னென்ன சத்து வேணுமோ கொடுத்துக்கலாம், ப்ரூன் பண்ணிக்கலாம், வளர்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூவெல்லாம் பூத்து முடிஞ்சதும் நான் வந்து இந்த கிளையெல்லாம் வெட்டி போட்டுட்டு ஹாட் ப்ரூன் பண்ணிவிடுவேன். பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் அது எப்படி தழையுதோ தழைஞ்சி எப்படி கொத்து கொத்தாக எடுக்குதோ, அதுக்கு எனர்ஜி வேணும் இல்லையா ரோசஸ்க்கு, அதனால் ஹாட் ப்ரூன் பண்ணி தான் ஆகணும். இங்கே பாருங்கள், ரைஸ் ஹஸ்க்கு, செம்மண், அதுக்கப்புறம் கொக்கோபீட், அதுக்கப்புறம் வந்து மணல், எல்லாமே கலந்துருக்கோம். கறித்துண்டுகள், பெர்லைட்டு, அப்புறம் வந்து கவு மேன்யூரும் கலந்துருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து போன் மீல் போட்டிருக்கிறோம், நீம் கேக் பவுடர் போட்டிருக்கோம், போன் மீல் போட்டிருக்கோம். எல்லாமே போட்டு நம்ம இதை வந்து நம்ம தொட்டிகளை வந்து ரப்பிட்டு அதில் எடுத்து பாருங்கள் எவ்வளோ போரஸாக இருக்குது பாருங்கள். ட்ரைனேஜ் ஹோல்ஸை வந்து நம்ம பக்காவாக அடைக்கணுன்ட்டுலாம் இல்லை, ஒன்று ரெண்டு ஹோல்ஸை திறந்தே வச்சிடலாம். ஏன்னா ரோசஸ் தான் ரொம்ப வெப்பமான ஊர்களில் ஓவராக திணறி திணறி வளருது. அது வளர்ச்சி இல்லாமல் இருக்கும்பொழுது மண் இறுகி போயிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு செடியை நட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து சாஃபை கரைச்சி என்ன பண்ணிடணும், வேரில் வந்து நல்லா ஊற்றி விட்டுறணுங்க. சாஃபை வந்து லைட்டாக மேலே கூட தெளித்து விடலாம், லைட்டாக தெளிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து black spot and yellow spot வரும். ஸோ நம்ம அதனால் எல்லாமே பண்ணி விடலாம், மேலெல்லாம் தெளிக்கலாம், வேர்லேயும் நல்லா ட்ரென்ச் பண்ணி விட்டுறணும். இதுக்கு வந்து டிஏபி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் என்பிகே கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். அப்புறம் வந்து நீம் ஆயில் தெளிச்சிக்கலாம் வாரம் வாரம். ஸோ இப்படி நீங்கள் பராமரிச்சுக்கணும். நல்லா சன்லைட் கொடுக்கணுங்க.